ஆகஸ்ட் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் ரெண்டு பதினெட்டு. பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். Today's Bible verse Genesis two eighteen. Then the Lord God said, It is not good that the man should be alone. I will make him a helper fit for him. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அப்பா, இந்த வாரம் முழுவதுமாய் கூட நீர் எங்களை பாதுகாத்து கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, நாங்கள் போகையிலும் வருகையிலும் எங்களை பாதுகாத்து அப்பா எல்லா தீமையிலிருந்து எங்களை விலக்கி பாதுகாத்து கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாளையும் கூட அப்பா எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஏற்ற துணையை ஆவியானவரே ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, ஆனாலும் ஆவியானவரே, இந்த காலகட்டத்தில் அநேக அப்பா கணவன் மனைவிகளுக்குள்ள சண்டைகள், பிரச்சனைகள், துன்பங்கள், வேதனைகள், ஆம் கர்த்தாவே, இந்த சத்ரு அவர்கள் ஆவியானவரை சமாதானமாய் இல்லாதபடிக்கு அவர்களுக்குள்ள அநேக தீமையான காரியங்களை நிரப்பி கொண்டிருக்கான் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த உலகத்தில் இருக்கிற அழிந்து போக போகின்ற மாயையான இச்சையான காரியங்கள் மேல அப்பா அவர்களுடைய கவனங்களை செலுத்தி அவர்கள் சந்தோஷமாய் இல்லாதபடிக்கு, அவர்கள் குடும்பத்துல நிம்மதி இல்லாதபடிக்கு அநேக தீமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இன்றைக்கு அநேக குடும்பங்களில சமாதானத்தை உண்டு பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, முதலாவது உம்முடைய நீதியும் ராஜ்யத்தையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் தேடும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. அப்போ அதிகாலையில் எழுந்து உம்மை தொது தொழுது கொள்ளும்படியான பலனை ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்கோ இறங்கோ ராஜா. அப்பா ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு நீர் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிட இட போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அநேக குடும்பங்களில திருமணமான சில நாட்களிலே அப்பா பிரிந்து கொண்டிருக்காங்க ராஜா. ஆவியானவரே, ஈகோ பிரச்சனைகள், சண்டைகள், சமாதானம் இல்லை ஆவியானவரே. இன்னும் அநேக குடும்பங்களில மற்றவர்களால சண்டைகள், சமாதானம் இல்லை ஆவியானவரே. எப்பொழுது கூட நிரப்புங்க நிரப்புங்க ராஜா. ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளும்படியான அந்த ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று அப்ப ஏற்ற துணையை நீர் கொடுத்தீரேன் தகப்பனே. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனே. நீர் கொடுத்த இந்த துணையை மற்ற மனுஷர்கள், ஆவியான உலகத்தில் இருக்கிற மனுஷர்கள் பிரிக்கத்தக்கதாக இந்த சத்ரு அநேக தீமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார் ராஜா. இப்பொழுது கூட இறங்கு ராஜா. இன்னும் அநேக அப்பா பொருளாதார தேவைகள் மூலியமாய் சண்டைகள், பிரச்சனைகள், வீட்டில் வருமான குறைவுனால சண்டைகள், பிரச்சனைகள். ஆவியானவர் இப்பொழுது கூட இறங்கு ராஜா. வாழ்விலும் தாழ்விலும் அப்பா என்ன சோதனைகள் வந்தாலும், என்ன துன்பங்கள் வந்தாலும், வியாதியோ வியாகுலமோ என்ன வந்தாலும் நாங்கள் பிரிய மாட்டோம்னு சொல்லிட்டு ஆவியானவரே அநேக பேர் ஆவியானவரே ஆம் கர்த்தாவே கற்பனைகளை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனாலும் இன்றைய காலகட்டத்தில் இந்த சத்துரு இந்த உலகத்தின் காரியங்கள்னால அப்பா அநேக குடும்பங்களில் பிரச்சனைகள், சண்டைகள். ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் தொடுவீராக, தொடுவீராக. புரிந்து கொள்ளும்படியான அந்த ஞானத்தை ஊற்றுங்க ஆவியானவர். இந்த வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனத்தையும் படித்து அப்பா அவர்களுக்குள்ள ஒரு பொறுமையும் அப்பா யோசிக்க தன்மையா யோசிக்கும் தன்மையும் ஞானத்தையும் இன்றைக்கு அவர்களுக்கு நீர் வழங்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இப்பொழுது கூட இறங்கோ இறங்கோ. எல்லா காலங்களிலும் சந்தோஷம் இருந்தாலும், ஆவியான வருமானம் இருந்தாலும் இல்லையனாலும் ஆவியானவரே ஒருவரோடு ஒருவர் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொருவர் மேலே ஊற்றுவீராக. ஆம் கர்த்தாவே, இப்பொழுது கூட நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. ஒரு வேளை உணவு நாங்கள் உண்டாலும் கூட அதை சந்தோஷமாய் உண்ணும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்கள் மேலே ஊற்றுவீராக. ஆவியானவரை மற்றவர்களை பார்த்து அவர்கள் இப்படி இருக்கின்றார்களே, நம்மளால் இப்படி இருக்க முடியலையேன்னு சொல்லிட்டு மற்றவர்களை பார்த்து அவர்களுக்கு இருக்க எல்லாத்தையும் பார்த்து நாங்க அதை யோசிச்சு அவங்க இப்படி இருக்காங்களே, நம்மளால் இப்படி இருக்க முடியலையேன்னு சொல்லிட்டு அதை நினைச்சு நாங்கள் கவலைப்படாத படிக்க எங்களுக்கு இருக்கும் இந்த கொஞ்சம் பொருளையும் வைத்து கொண்டு அதன் மூலியமா நாங்கள் எப்படி சந்தோஷமா வாழணும்னு சொல்லிட்டு கூட எங்களுக்கு அந்த ஞானத்தை அந்த கிருபை இன்றைக்கு தரப்போகின்ற அப்பா அந்த ஆசீர்வாதத்துக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. எப்பொழுது கூட இறங்க ராஜா. அநேக குடும்பங்களில சண்டைகள் இதனால பிரிந்து டைவர்ஸ்கள் அநேக ஒரு மாதத்துல இரண்டு மாதத்துல டைவர்ஸ் பிரச்சனைகள். ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. தேவன் நினைத்ததை மனுஷன் பிரிக்காது இருக்க கடவன் என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்க ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் கட்டுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ராஜா. அன்பு சகோதரிய சகோதரனே, இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமா எங்க குடும்பங்களை ஆசீர்வதிப்பாரு. ஆவியானவரே மற்ற மூணாவது நபரால அந்த குடும்பங்கள் பிரிந்து போகாதபடிக்கு அப்ப அந்த தீமையான எண்ணங்கள் ஒருவருக்குள்ள வராதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்து கொள்வீராக. ஒரு ஒரு ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. இன்றைக்கு கூட ஆவியானவரை பிரிவினால அநேகர் நொறுங்குண்டு இருதயம் நொறுங்குண்டு போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமா எங்களை ஆசீர்வதித்து உங்க குடும்பங்களில ஒரு சமாதானத்தை, பெரியதான சமாதானத்தை ஆண்டவர் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகின்றேன் என்று சொன்னது போல அந்த ஒரு பெரியதான சமாதானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்களின் மேலேயும் நீ நிரப்பி கொண்டு இருக்கின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.